ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டத்தைச் சேர்ந்த ஊர் செய்யூர். அவ்வூரில் தவமணி என்ற பெண்மணி அன்னையின் பக்தை. அவர் கணவர் திரு வேணுகோபால். 1976ஆம் ஆண்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சக்தி தவமணி வழக்கம் போல வீட்டு வேலைகளில் ஈடுபட்டிருந்தார். அன்று அவர் கணவர் திரு வேணுகோபாலும் அவரது நண்பர்கள் சிலரும் சென்னைக்கு புறப்பட்டனர். கொழுத்த ராகு காலம். அதனை எடுத்துச் சொல்லவும் மனைவிக்கு பயம். அதிலெல்லாம் கணவருக்கு நம்பிக்கை இல்லை. அன்று மாலை இவர்கள் செல்லும் வழியில் ஒரு அரசியல் கட்சியின் ஊர்வலம் நடந்து கொண்டிருந்தது. அதனை கடப்பதற்காக காரில் இருந்து இறங்கி கூட்டத்தை தாண்டுவதற்குள் கூட்டத்தில் கலவரம், அடிதடி, போலீஸ் கண்ணீர் புகை என கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்துவிட்டது. என்ன ஏது என்று அறிந்து கொள்வதற்கு முன்பே திரு வேணுகோபாலையும் அவர் நண்பர்களையும் மடக்கி போலீஸ் லாரியில் ஏற்றி சென்னை மத்திய சிறைக்கு கொண்டு சென்று விட்டனர். அவரை போன்றே அன்று சினிமா பார்க்க சென்றவர்கள், கடைக்கு பொருள் வாங்க வந்தவர்கள், டாக்டர்கள், வக்கீல்கள் என பல அப்பாவிகள் கூட்டத்தில் மாட்டிக்கொண்டு சிறைப்பிடிக்கப்பட்டனர். சக்தி தவமணி தன் குழந்தைகளோடு கணவர் வருகைக்காக இரவு முழுவதும் காத்திருந்தார். மறுநாள் மதியமும் வந்து சேரவில்லை. அவருடன் சென்றவர்கள் எப்படியோ திரும்பி வந்து விட்டனர். சக்தி தவமணிக்கோ ஒரே பயம். அம்மா, என் கணவரை பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்துவிடு என்று மருவூர் அன்னையிடம் புலம்பினார். திரு வேணுகோபால் அவர்களுடைய நண்பர்களும் தம்பிகளும் அவர் சிறையில் அடைக்கப்பட்டது தெரியாமல் ஆளுக்கொரு பக்கம் தேடினார்கள். கூவமாற்றில் ஒரு பிணம் மிதப்பதாகவும் அது உங்கள் கணவர் ஜாடையாக இருப்பதாகவும் ஒருவர் சொல்ல கேட்டு தவமணிக்கு குலை நடுங்கியது. சக்தி தவமணியின் தந்தை அரசாங்கத்தில் ஓர் உயர் அதிகாரி. அவரிடம் ஒரு போலீஸ்காரர் வந்து உங்கள் மருமக பிள்ளை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்ல உடனே விரைந்து சென்று அவரை ஜாமீனில் எடுத்து காஞ்சிபுரத்துக்கு அழைத்து சென்று விட்டார். இந்த விவரம் மனைவிக்கு தெரியாது. உடனே இவரது மனைவி புறப்பட்டு மருவத்தூர் வந்தார். அன்னையிடம் அருள்வாக்கு கேட்டார். எனக்கு நல்ல பதில் சொல் என்று பைத்தியம் பிடித்தவர் போல் அழுதார். அன்னையோ அமைதியாக, மகளே, மனம் கலங்காதே. மரண வாசலுக்கு செல்ல இருந்த மகனை சிறை வாசலுக்கு அனுப்பினேன். பயப்படாதே. நீ வீடு திரும்புவதற்கு முன் நல்ல செய்தி வரும். உன் கணவனுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றாள் அன்னை.
ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.